கடந்த வாரம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு செல்ல இருந்த இந்திய விமான சேவைக்கு சொந்தமான விமானம் ஒன்று சில கோளாறுகள் காரணமாக புறப்பட்டு ஒரு சில நிமிடங்களில் அங்கு உள்ள ஒரு பிரதேசத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதாக செய்திகள் வெளியாக இருந்தது. அதிலே சுமார் 270 பேர் பலியாகியதாகவும் செய்திகள் வெளியாக இருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் அகமதாபாத்திலிருந்து 241 பயணிகளுடன் முதலாவது விமான சேவையை ஏர் இந்தியா நிறுவனம் ஆரம்பிக்க இருந்தது. இருந்தாலும் கடைசி நிமிடத்தில் அந்த விமானத்திலும் கூட கோளாறுகள் இருந்ததாக குறிப்பிடப்பட்டு பிறகு அந்த விமானமும் ரத்து செய்யப்பட்டது. இதனை அடுத்து லண்டன் செல்ல இருந்த பயணிகள் அனைவருக்கும் கடும் அசௌகரியத்தை கொடுத்ததாக அங்கு உள்ள பயணிகள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் காலம் செல்ல செல்ல ஏர் இந்திய விமான சேவை குறித்து மக்கள் தவறான கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் ஏர் இந்திய விமான சேவைக்கு எதிராகவும் பலர் தற்பொழுது குரல் கொடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.